ரொம்ப நன்றி தம்பி வந்து ரொம்ப அதிக அதிகமாக வந்து என்ன போயிடுறாங்க அப்படி ஒன்றும் கிடையாது நான் என்ன சொல்றேன்னாக்க எங்க ஐயா வந்து கடைசி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் அவங்க ஊருக்கு போகும்போது எங்கிட்ட சொல்லிட்டு போனாங்க நீ சினிமாவிலேயே நல்லா வந்துருவே ஆனா எவ்வளவு பெரிய ஆளா வந்தாலும் உனக்கு மண்டக்கணம் மட்டும் வேண்டாம் அந்த மாதிரி இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிவிட்டு போனாங்க அதுக்கப்புறம் எங்கள் ஐயா தவறிட்டாங்க தம்பி சொன்னாங்க இந்த மாதிரி வந்து நீங்கள் உங்களுக்கு ஹோட்டல் வேண்டான்னு நான் சொல்லிட்டேன் அது மாதிரி ஏதாவது ஒரு ரூம் கொடுங்கன்னு சொல்லிட்டேன் அதுக்காக அவர் ரூம் போடாமல் இல்லை ஹோட்டலில் ரூம் போட்டிருக்காரு அதுக்கு கூட நான் சொன்னேன் ஏன் தேவையில்லாமல் செலவு பண்ணுறீங்க அப்படின்னு ஹோட்டலில் ரூம் போடலாம் இருபத்தஞ்சாயிரம் ரூபா ஒரு நாளைக்கு ஐம்பதாயிரம் ரூபா ஒரு நாளைக்கு அப்படின்னா ரூம் போடலாம் அதிகமாக செலவழித்து நல்ல ஏசி குழு குழுன்னு அதோட வசதியோடு நமக்கு வந்து ஹோட்டலில் ரூம் போட்டு கொடுத்தாலும் நல்ல பஞ்சு மெத்தை போட்டு கொடுத்தாலும் படுத்த அஞ்சு நிமிஷம் கூட தூக்கம் வரல அப்படின்னாக்கா அந்த ரூம் வேஸ்ட்டு அதோட மரத்தடியில் படுத்தாலும் நல்ல நிம்மதியாக தூங்கணும் அப்படிங்கிறது தான் என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே அப்படி தான் இன்னும் சொல்லப்போனாக்கா வந்து ரஜினி அண்ணாலாம் கூட அப்படி தான் ரொம்ப எளிமையாக இருப்பாங்க விஜயகாந்த் அண்ணாலாம் அப்படி தான் இருப்பாங்க எல்லாரும் எனக்கு அதிலலாம் ஒரு பெரிய இது கிடையாது எனக்கு தம்பி ஃபோன் பண்ணி பேசும்பொழுது சொன்னாங்க இந்த மாதிரியான ஒரு நல்ல கேரக்டர் நீங்கள் பண்ணணும் அப்படின்னாங்க ரைட் பண்ணுறேன் என்னென்ன கேரக்டர் என்னான்னு கேட்கவே இல்லையே நல்ல கேரக்டர் நீங்களும் சொல்லுறீங்க நல்ல கேரக்டர் இல்லைன்னா என்ன கூப்பிட அப்படிங்கல்ல அதனால் நான் பண்ணுறேன் அப்படின்ட்டு இதில் வந்து ஒரு என்ன வேஷம் அப்படின்றத நான் இப்போ சொல்லக்கூடாது அதை நீங்கள் பார்க்கணும் இதில் எனக்கு ஒரு பெரிய கூடுதல் சந்தோஷம் என்னென்னு கேட்டிங்கன்னா இதுவரைக்கும் நான் பேசாத ஒரு வழக்கு இலங்கை தமிழ் யாழ்ப்பாணத்து தமிழ் பேச வச்சு எனக்கு கூட இருந்து சொல்லி கொடுத்து என்னுடைய எனக்கு தெரிஞ்ச நடிப்பை நான் வந்து பண்ணியிருக்கேன் அதை எல்லாத்தையும் அவங்க ரசித்து ரொம்ப பாராட்டி கூடவே இருந்த அந்த இதனுடைய டைரக்டர் ஜீவன் அவர்களும் தம்பி லெவன் அவர்களும் தம்பி அவர்களும் இன்னும் வந்து நம்முடைய தம்பி சுஜீவன் அவர்களும் எல்லாருமா கூட இருந்து எனக்கு அந்த தமிழில் சொல்லிக் கொடுத்து எனக்கு என்ன ஒரே ஒரு பயம்னா எந்த வேஷம் நான் நடித்தாலும் அதை வந்து நூறு சதவீதம் முழுமையாக செய்யணும் அதில் ஏதாவது குறைவு நான் பொறும இது மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு போனோம்னாக்கா அதில் ஒரு முழுமை இருக்காது அது நமக்கு ஒரு பெயரையும் கொடுக்காது அது இது பெயர் இந்த இது ஒரு வேஷத்தை வந்து நாம் திருப்தியாக பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு மன திருப்தியை விட பணம் காசை நான் ஒன்றும் பெருசாக நினைக்கல ஸோ அவங்க வந்து இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க நல்லா வரட்டும் என்ன மாதிரி ஒரு வயசான ஒரு கலைஞன் வயசாயிடுச்சின்னா ரொம்ப வயசாயிடுச்சின்லாம் வந்து எடுத்துக்காதீங்க நடமாட்டமாக தான் இருக்கும் அந்த முன்னியத்தில் இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு வந்து நம்மளால் இயன்றதை நாம் வந்து செய்யணும் இந்த மாதிரி ஒரு நல்ல வேடம் அப்படின்னு இங்கிருந்து அவ்வளோ தூரத்துக்கு என்னை கூட்டு நீங்கள் வந்து பண்ணணும் அப்படின்னு கேட்டு என்னை வரவழித்து வீட்டில் வந்து தம்பியினுடைய மனைவி பாப்பா அப்பான்னு என்னை கூப்பிட்டு எனக்கு வந்து நல்ல வாய்க்கு ருசியாக சாப்பாடு போட்டு எல்லா வேலையும் அந்த அளவுக்கு ஒரு உறவினர் மாதிரி பார்த்து கொள்ளும் பொழுது நல்ல ஒரு உன்னதமான ஒரு கேரக்டரை கொடுக்கும் பொழுது அதை நாம் சிறப்பாக செய்யணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய இது அது மட்டும் இல்லாமல் இந்த குறும்படம் நல்ல ஒரு பெயரை அவர்களுக்கு கொடுத்து நல்ல ஒரு லாபத்தை ஈட்டி கொடுத்து அடுத்தடுத்து நல்ல நல்ல படங்களாக அவர்கள் பண்ணுவதற்கு ஒரு வழிவகையாக இருக்கணும் அதுக்கு எல்லாம் உள்ள இறைவன் அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன் நல்ல வேஷம் அப்படின்றத மட்டும்தான் நான் இப்போ சொல்ல முடியும் அது என்ன வேஷம் அது எப்படி பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறது எல்லாத்தையும் இப்போவே நம்ம விளக்கி சொல்லியாச்சுன்னாக்கா அது வந்து உங்களுக்கு அந்த குறும்படம் பார்க்கும்பொழுது அதில் வந்து ஒரு பெரிய சுவாரஸ்யம் ஏற்படாது அடுத்தடுத்து என்ன அப்படிங்கிறதுல உங்களுடைய மனம் லைக்காது எல்லாத்தையும் சொல்லிட்டார் அவர் தான் அப்புறம் என்ன அப்படின்ற மாதிரியாக இருக்கும் அதனால் நான் எந்த படம் நடித்தாலும் எந்த முதல்ல சீரியல் காலத்தில் நான் நடிச்சுக்கிட்டு பொழுதும் முக்கியமாக நான் வீட்டுக்கு போய் இந்த மாதிரி இன்றைக்கி ஒரு சீன் இந்த மாதிரி ஒரு இதுன்னு நான் சொல்ல மாட்டேன் அது சொல்லியாச்சுனாக்கா வந்து அது எப்படியாக இருந்தாலும் வந்து அந்த நியூஸ் வெளியில் போயிடும் அங்கே அதனால் வந்து அந்த குழுவில் இருக்கக்கூடியவர்கள்ட்ட கூட நீங்கள் என்ன சீன் எடுக்கிறாங்கன்றதை தயவுசெய்து வெளியில் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிடுறது செல்ஃபோன் வச்சுருந்தாங்கன்னாலும் தயவுசெய்து அதை அணைச்சி வச்சுட்டு வந்துடுங்க உள்ளே வந்து அதை வந்து ஷூட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறது இந்த யாழ்ப்பாணத்திற்கு வந்து யாழ்ப்பாண தமிழ் பேசி ஒரு நல்ல கேரக்டர் நடிப்பதற்கு எனக்கு என்னை அழைத்த தம்பி அவர்களுக்கும் இயக்குனர் ஜீவன் அவர்களுக்கும் மற்றும் அந்த குழுவினருக்கும் கேமராமேன்லேருந்து எல்லாருக்குமே ரொம்ப அமைதியாக ஷூட்டிங் எந்த விதமான டென்ஷனோ ஒரு பெரிய பரபரப்போ அதெல்லாம் இல்லை நம்ம ஏதாவது ஒன்று சொன்னால் கூட நம்முடைய அனுபவத்தின் மூலமாக இது இப்படி பண்ணால் நல்லா இருக்குமா தம்பி நல்லா இருக்கும்னு அப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அதையும் ஒத்துக்கிட்டே பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படிங்கிற ஒரு வள்ளுவருடைய குரல்படி நடந்து அவர்கள் நல்ல விதமாக பண்ணிகிட்டு இருக்காங்க இப்போ இன்னமும் படப்பிடிப்பு நடந்துக்கிட்டு இருக்குது நல்லபடியாக வரணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு பெரிய ஆசை அதே மாதிரி வந்து கூப்பிட்டு இந்த அனைத்து ஊடகங்களும் வந்து எங்களை வந்து இங்கே கூப்பிட்டு உட்கார வச்சு பேச வச்சு மக்களை இதன் மூலமாக சந்திப்பதற்கு எங்களுடைய கருத்துக்களை அவர்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு வாய்ப்பளித்த அனைத்து ஊடகத்துறை நண்பர்களுக்கும் எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் வேறு ஏதாவது கேட்குற கேள்வி மற்றது இதில் முக்கியமாக ப்ரொடியூசருக்கு நான் பெரிய அளவில் நன்றி சொல்லணும் ட்ரெண்டிங் ஆர்ட்ஸ் ப்ரொடக்ஷன்ஸ் ஹரியர் பஞ்சலிங்கம் அவர் வந்து என்னுடைய கிரேட் ஒன்லேருந்து நானும் எவரும் செஞ்சோன்ஸில் உண்டா படிச்சினாங்கள் ஏற்கனவே ஆரகன் என்ற ஒரு திரைப்படத்தை இந்தியாவில் தயாரிச்சிருந்தவர் கடந்த வருஷம் நாங்கள் எங்களுடைய யாழ்ப்பாணத்தில் இருக்கிற இந்த குழு வந்து டிரெக்ஷன் டீம் வந்து முதலாவதாக சாம் சூசைட் பண்ண போகிறான் ஒரு குறும்படம் செய்த நாங்கள் அது உங்களுக்கு எல்லோருக்கும் தெரிஞ்சிருக்கும் என்னென்னு சொன்னால் எல்லா மீடியாவும் எங்களுக்கு அதுக்கு பெருமளவு ஆதரவு தந்தது ரெண்டாவது படைப்பாக யாழ்ப்பாணம் என்று சொல்லி ஒரு பாடல் ஒரு பதினஞ்சு நிமிட பாடல் அந்த பாடலுக்கும் பெருமளவிலான ஆதரவை வந்து மக்களும் மீடியாஸும் கொடுத்திருந்தது எங்களுடைய மூன்றாவது குறுந்திரைப்படம்தான் இந்த என்ற குறுந்திரைப்படம் உண்மையாக நாங்கள் முதலாவதாக வச்சிருந்தது இந்த கர்மா தான் ஆனால் இதுக்கான பட்ஜெட்ன்றது வந்து ஒரு குறும்படத்துக்கா ஆன ஒரு பட்ஜெட்டாக இருக்காது ஒரு முழு திரைப்படத்துக்கான ஒரு பட்ஜெட்டை இதுக்கு ஒதுக்க வேண்டியிருக்கும் கிட்டத்தட்ட அவ்வளோ அண்ட் இல்லை பட் ஒரு குறும்படத்துக்காக நாங்கள் வளமையாக ஒதுக்கிற பட்ஜெட் எல்லாத்தையும் தாண்டின ஒரு பட்ஜெட்டை இதுக்கு ஒதுக்க வேண்டியிருக்கும் காரணம் என்னென்னு சொன்னால் இது ஒரு அதுக்கு அதை ஒரு தரத்தை நல்லமாக கொடுக்கணுமன்றதை தாண்டி இது வந்து ஒரு இதில் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இது ஒரு பீரியட் ஃபில் ஐம்பதாம் ஆண்டு காலப்பகுதிக்குரிய ஃபில்ம் இது ஒன்று தான் நாங்கள் இதில் சொல்லக்கூடியது அப்போ அந்த காலத்தை யாழ்ப்பாணத்தில் இருக்கிற அந்த காலத்தை க்ரியேட் பண்ணுவோம் அதுக்கு எல்லோரும் ஒரு பெரிய எஃபர்ட் போட்டிருக்கோம் அந்த காலத்து கார் அந்த காலத்து இடங்கள் இப்படியான விஷயம் எல்லாத்தையும் அதுக்குள்ளே கொண்டு வரதுக்கு ஸோ அது நீ வேற போகிற போஸ்டர்ஸுகள் எல்லாம் பார்க்கவே உங்களுக்கு அது தெரிய வந்துடும் அடுத்தடுத்து வர போகிற இதுகளில் ஸோ அப்படியான ஒரு விஷயத்தை க்ரியேட் பண்ணுறதுக்காக ஒரு பெரிய பொருட்செலவு தேவைப்பட்டது அப்போ எங்களுக்குமே ஒரு சங்கடம் இதுக்கு காசு திரும்பி வருமா வராதா எந்த ஊடகத்தில் போட்டு இந்த காசு எடுக்கிறது ஸோ இப்படி ஒரு நிலைமையில் எங்களுக்கு யார் இதை ப்ரொடியூஸ் பண்ண கேட்கவே எங்களுக்கு ஒரு ஒருத்தங்களை அப்ரோச் பண்ணவே எங்களுக்கு சங்கடமாக இருந்தது அந்த ஒரு சந்தர்ப்பத்தில் இந்த ஆரகன் திரைப்படத்தை எடுத்த என்னுடைய நண்பன் அவனோட நான் கதை கேட்க அடுத்ததான் நான் ப்ரொடியூஸ் பண்ணுறேன் நீ தொடங்கு இந்த அலுவல என்று சொல்லி அப்போ திருப்பியும் அவன்கிட்ட தயங்கி தயங்கி கேட்டேன் அப்படியே இதில் ஒரு கேரக்டர் இருக்கடா அதில் எம்எஸ் பாஸ்கரன் நடித்தா நல்லா இருக்கும் அண்ட் ஒன்னே உடனே ஒரு கதையும் இல்லை எவ்வளோ சம்பளம் கேட்பார் என்ன கேட்பார் எதுவுமே அவன் யோசிக்கிறேன் ஓகே நான் நம்பர் அனுப்பிவிட்றேன் உடனே கதை கதைச்சி போட்டு சொல்லு அவரே செய்யட்டும் இவ்வளவும் சொல்லும் வரைக்குமே ஹரியரன் என்னட்ட கதை கேட்கலை அப்போ நான் கதையை சொல்ல சொல்லட்டேன் ஆண்டு கதையெல்லாம் தேவையில்லை நீ ஆளை கூப்பிட்டு முதல் ஓமண்டை பண்ணு அவர் முதல் ஓமன்ட்டை சொல்லட்டும் அதுக்கு பிறகு பார்ப்போம் சொல்லி அப்போ எப்படி அண்ணன் எங்கள்கிட்ட கதை கேட்கலையோ அதேமாதிரி ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு அவர் ரோமன்ட்டு சொல்லி இதுக்கில் கமிட் பண்ணி ஒரு பாதி தூரம் வரும் வரைக்குமே எங்கள்கிட்ட கதைய கேள் அப்போ அவ்வளோத்துக்கு ரெண்டு பேருமே ஆஸ் அ ப்ரொடியூசராக ஹரிஹரன் பெஞ்சலிங்கமும் அண்ணனும் எங்கள்கிட்ட அவ்வளோ நம்பிக்கை வச்சு இங்கே வந்து இதை செய்து கொடுத்ததுக்கு நாங்கள் சரியான நன்றியை தெரிவித்துக்கொள்கிறோம் அண்டு எங்களுக்கு இதில் நீங்கள் படம் பார்க்க தெரியும் ஒவ்வொரு சீனும் நாங்கள் ஷூட் பண்ணிங்க எல்லாம் ஆல்மோஸ்ட் எல்லாமே ஒரு ஒன் டேக்கில் தான் போகும் ஒரே டேக்கில் நாங்கள் அங்கே பார்த்து நிறைய விஷயங்களை கற்றுக்கொண்டோம் எங்களுக்கு நடிப்புக்காகட்டும் டிரெக்ஷன் ஆகட்டும் இது சார்ந்த பல விஷயங்கள் வந்து எங்களுக்கு பெரிய ஒரு லேர்னிங் ப்ராசஸாக இருந்தது ஸோ அந்த சந்தர்ப்பத்துக்கும் நாங்கள் நன்றியை தெரிவித்து கொண்டு தொடர்ந்து கேள்வியில் வேறு ஏதாவது கேள்வி இருந்தால் கேளுங்க நீங்கள் வந்து த தமிழகத்தில் வந்து பெரிய சிமாத்துறையில் வந்து பேசிட்டு இருக்கீங்க ஸோ இங்கே வந்து ஒரு இல்லாத கலைஞர்களை வளர்ந்து வார்த்தை இந்த பாய்ச்சியாகனுடைய எதையாவது பார்க்கும்போது இல்லை அதாவது லெஜென்ஸ் அப்படின்னு இந்த லெஜென்ஸே தங்களை ஒத்துக்கிறது இல்லை அவங்களே அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா அன்றைக்கு புதிதாக வரக்கூடிய நடிகர்கள் மாதிரி தான் நினைக்கிறாங்க இன்னைக்கி நீங்கள் வந்து உலகநாயகன் அப்படின்னு சொல்லக்கூடிய கமல் அண்ணாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் புதுசாக ஏதாவது பண்ணணும் புதுசாக ஏதாவது பண்ணணும் புதுசாக ஏதாவது பண்ணணுன்ற முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறார் யாருமே தங்களுக்குள் தாங்கள் உயர்ந்தவர்கள் அப்படின்னு நினைக்கல அந்த மாதிரி வந்து எல்லோரும் புதியவர்கள் அப்படின்னாக்க என்ன இருக்குது இப்போ நீங்கள் தமிழகத்திலே வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க எத்தனையோ பெரிய டைரக்டர்களுடைய படம் வந்து வணிக ரீதியாக வெற்றி பெறாமல் போயிருக்கு சின்ன டைரக்டர்கள் புதிதாக அறிமுக டைரக்டர்கள் பண்ணக்கூடிய படங்கள் நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு இப்போ நீங்கள் ஒரு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன அந்த டூரிஸ்ட் ஃபேமிலி ரொம்ப பிரமாதமாக போய்கிட்டு இருக்குன்னு அதுவும் ஒரு யாழ்ப்பாண தமிழரை பற்றின ஒரு கதை தான் ரொம்ப நல்லா போய்கிட்டு இருக்குன்னு அந்த மாதிரி வந்து இவர்கள் பெரியவர்கள் இவர்கள் புதியவர்கள் அப்படின்னு நான் என்றைக்குமே நினச்சது கிடையாது இயக்குநர்கள் இந்த கதை என்கிற இந்த கருவை உருவாக்கியவர்கள் அவங்களுக்கு வந்து என்ன தேவையோ அதை சிறப்பாக செய்து கொடுக்கறதும் அவர்கள் எதிர்பார்க்கும் அளவிற்கு செய்வதும் அவர்கள் எதிர்பார்ப்பதை விட அதிக சிறப்பாக செய்வதும் தான் ஒரு நடிகனுடைய கடமை அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்குள்ளே இருந்ததுன்னா இவர்கள் லெஜண்ட்ஸ் புதியவர்கள் அப்படின்ற எண்ணம் வரவே வராது நீங்கள் யாழ்ப்பாணம் பாடத்துக்கு முதல்ல யாழ்ப்பாணத்தை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கீங்க படிச்சிருக்கீங்க யாழ்ப்பாணம் போனால் இந்தெந்த இடத்துக்கு போகணும் சாப்பாடு சாப்பிடணும்னு சொல்லி ஏதாவது ஒரு எதிர்பார்ப்பு இருந்ததா நீங்கள் இனிமேல் நான் ரொம்ப தூரத்துலேருந்து வந்திருக்கிறேன்ற மாதிரி நினச்சிக்கிட்டு கேள்வி கேட்குறீங்க இங்கேருந்து நாற்பத்தஞ்சு நாட் மைல் தான் எங்கள் ஊர் வேதாரண்யம் பக்கத்தில் முத்துப்பேட்டைன்னு ஒரு ஊர் சின்ன வயசுலேருந்தே இங்கே வந்து வல்வெட்டித்துறையில் வந்து காத்தலிங்கம்னு ஒரு ஐயா இருந்தது வல்வெட்டித்துறையில் காத்தமுத்துன்னு ஒருத்தர் காத்தலிங்கம்னு ஒருத்தர் இருந்தாங்க புஷ்பான்னு ஒரு அக்கா வருவாங்க எங்கள் வீட்டுக்கு நிறைய பேர்கள் யாழ்ப்பாணத்துக்கும் எங்கள் அப்பாவுக்கும் நிறைய தொடர்பு உண்டு நம்ம ஊருக்கு வருவாங்க நாகப்பட்டினத்துக்கு வருவாங்க நம்ம வீட்டில் வந்து தங்கி இருப்பாங்க போவாங்க அப்படிங்குற யாழ்ப்பாணத்தை பற்றி இல்லை நான் வந்து ராவணன் காலத்துலேருந்தே படிச்சிருக்கேன் நான் இன்றைக்கி நேர்த்திக்கு புதுசாக படிக்கலை மேக்சிமம் வந்து நம்ம ஊரை ஒத்து இருக்கக்கூடிய ஒரு சுவை கலாச்சாரம் இது எல்லாமே என்ன ஒன்று அந்த ஊரில் வந்து கேரளாவை சொல்லலாம் அந்த மாதிரியே தான் இங்கேயும் இருக்கும் அப்படிங்கிறது அதனால் ஹோட்டல் சாப்பாடு இல்லாமல் தம்பியினுடைய வீட்டு சாப்பாடே இருந்ததுனால எனக்கு ரொம்ப நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரியே இருந்தது ரெண்டாவது இங்கே நிறைய தமிழ் பேசுகிறதுனால அது வந்து நம்ம சொந்த ஊரில் இருக்கிற மாதிரி அந்த மாதிரி தான் இருக்க வழியே எழப்பம் நம்ம வந்து இங்கே போகணும் அங்கே போகணும் நான் முதல்லையே வந்து நான் வந்து இங்கே இதுக்கு பொழுதெல்லாம் சுனாமிக்கு முன்னாடி நான் இங்கே வந்திருக்கும்பொழுது எல்லாமே பல இடங்கள் போய் பார்த்துருக்கேன் ஷூட்டிங்க்கு வந்ததுனால அதனால் கொஞ்சம் அவசரமாக இப்போ ஒரு இந்த மூணு நாலு நாள் மட்டும் இந்த ட்ரிப்பு போட்டு இந்த ஷூட்டிங்க்கு வந்ததுனால என்னால் பல இடங்களுக்கு போய் சுற்றி பார்ப்பதற்கு நேரம் இல்லை ஒன்று ரெண்டாவது இப்போ இவங்கள்லாம் என்னாக்கா யாராவது ஒருத்தர் என்னை கூட்டிகிட்டு போகணும் ஏதாவது ஒரு இடத்துக்கு இவங்களுக்கு இந்த படப்பிடிப்பு வேலை இருக்குது இப்போ அதில் போய் நான் வந்து நீங்கள் என்னை கூட்டிகிட்டு போங்க இந்த இடத்துக்கு கூப்பிட்டு போங்க அந்த இடத்துக்கு கூப்பிட்டு போங்கன்னு நான் வந்து அவங்கள தொந்தரவு கொடுக்கக்கூடாது அவர்களுடைய வேலையை கெடுக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் ஒரு தடவை வந்து ரைட்டு அடுத்த தடவை வரும்பொழுதுனாக்கா ஃபேமிலியோடு வந்து எல்லா இடமும் சுற்றி கூட்டி போய் தம்பி அவ்வளோதான் என்ன இருக்குது தென்னிந்திய சினிமாவில் நிறைய காலம் பணியாற்றுறீங்க தென்னிந்திய சினிமாவுல நிறைய கதை கதைக்களங்கள் இருந்தாலும் கூட ஈழத்தினுடைய பிரச்சனைகள் தொடர்பாக பேசக்கூடிய திரைப்படங்கள் அப்பப்போ வாரது வழக்கமாக இருக்கிறது ஒரு மூத்த நடிகர் என்ற அடிப்படையில் ஈழத்தினுடைய நிலப்பரப்பை ஈழத்தினுடைய வாழ்வியலை பேசக்கூடிய தென்னிந்திய சினிமாவில் இருந்து வெளிவந்திருக்கக்கூடிய கதைகள் போதுமாக இருக்கிறதா அல்லது இந்த தென்னிந்திய சினிமா இன்னும் போதுமா இருக்கு அப்படின்னு நீங்கள் நினைச்சிங்கன்னாக்க அதை உருவாக்கின இயக்குநர்களை பாராட்டுங்க போதுமா இல்லை அப்படின்னாக்க அந்த இயக்குநர்களுக்கு நீங்கள் வந்து உங்களுடைய முகநூல் பக்கத்தின் மூலமாகவோ எது மூலமாகவோ தெரிவித்து உங்களுடைய வேண்டுகோளை வச்சு மறுபடியும் வந்து நீங்கள் இதோட இன்னும் சிறப்பாக வந்து எங்களுடைய ஈழத்தினுடைய பிரச்சனைகளையும் நிலப்பரப்பை பற்றியும் நீங்கள் வந்து தெளிவாக சொல்லுங்கள் அப்படின்னு அவங்கள்ட்ட கேளுங்க ஏன்னாக்க நான் ஒரு கதையாசிரியர் அல்ல நான் ஒரு நடிகர் எனக்கு கொடுக்கக்கூடிய விஷயத்தை நான் வந்து சிறப்பாக செய்ய வேண்டும் அப்படிங்கிறது மட்டும்தான் என்னுடைய எண்ணமாக இருக்க வழியே இந்த கதை விஷயத்திலெல்லாம் போய் எனக்கு வந்து ஆர்வம் இருந்தாலும் எனக்கு அந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய நாலெட்ஜ் இல்லை ஸோ இது வந்து கதை ஆசிரியர்களுக்கும் இயக்குநர்களுக்கும் தான் நீங்கள் கேட்ட இந்த கேள்வி போய் சேரும் உச்சநீக்கமாக இருக்கக்கூடிய விஜய் வந்து இப்போ அரசியலுக்கு வந்து அது தொடர்பாக நம்முடைய பார்வையின் கமலஹாசன் அரசியலுக்கு வந்து மீண்டும் திரைப்பட

அரசியலில் இருப்பவர்கள் சினிமாவில் வந்து எத்தனையோ பேர் நடித்திருக்கிறார்கள் நடித்து கொண்டிருக்கிறார்கள் சினிமாவில் நடித்து எவ்வளோ பேர் வந்து அரசியலில் வந்து வெற்றி பெற்றிருக்கிறார்கள் முதல்வராகி இருக்கிறார்கள் நீங்கள் இன்னும் இங்கே மட்டும்னு கிடையாது தமிழகத்தில்னு மட்டும் கிடையாது நீங்கள் அமெரிக்காவிலேயே எடுத்துக்கிட்டீங்கன்னா ரொனால்டு ரீகன் அப்படிங்கிறவர் வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய நடிகர் தானே அவர் அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாகவே அகலையா அந்த மாதிரி வந்து அரசியலில் இருப்பவர்கள் இங்கு வரலாம் இருப்பவர்கள் அங்கு போகலாம் எந்த விதமான தப்பும் கிடையாது எந்த இடத்திற்கு போனாலும் சிறப்பாக செயல்பட்டால் எந்த இடத்தில் வேண்டுமானாலும் நல்ல பெயர் கிடைக்கும் அவருடைய செயல்பாடுகளை பொறுத்து அரசியல் எதிர்காலம் எப்படி இருக்கும் என்பதை எப்படி இருக்க வேண்டும் என்பதை அவரே தான் தீர்மானித்துக் கொள்ள வேண்டும் மக்கள் தீர்மானிக்க வேண்டும் முடிச்சாச்சு இன்னைக்கு காலையில் போயிட்டு ஒரு மூணு மூன்றரை மணி நேரத்தில் முடிஞ்சாச்சு எனக்கு வந்து இப்போ ரீசெண்டாக தான் பேத்தி பிறந்திருக்காங்க அக்கீரான்னு அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக பேசி கற்றுக்கிட்டு அவங்க பேச ஆரம்பிக்கும்பொழுது எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும் அந்த குழந்தையின் மனநிலையில் தான் இன்று நான் வந்து டப்பிங் போயிருக்கும் போயிருக்கும்பொழுது நான் மகிழ்ந்தேன் ஆனால் என்ன ஒன்று அது ரொம்ப குழந்தை நான் வந்து இப்போ தான் இந்த யாழ்ப்பாணம் பேச ஆரம்பிச்சிருக்கக்கூடிய ஒரு வயது முதிர்ந்த குழந்தை அப்படின்னு வச்சுக்கோங்க ஸோ இதை பேச ஆரம்பிக்கும் பொழுது எனக்கு கூட இருந்து அவர்கள் சொல்லிக் கொடுத்தது அவர்கள் கொடுத்த பயிற்சி இது எல்லாமே வந்து எனக்கு அந்த அந்த மொழியை பேசுவதற்கு ரொம்ப எளிமையாக இருந்தது எளிமைனாக்கா எனக்கு ஒரு ஈஸியாக வரக்கூடிய அளவுக்கு இருந்தது நல்லா சிறப்பாக பேசியிருக்கிறேன் அப்படின்னு டைரக்டரும் சரி கூட இருந்த அந்த தம்பி லவன்கிற தம்பியும் சரி ரொம்ப பாராட்டினாங்க எல்லாத்தையும் கற்றுக்கொள்ள வேண்டும் தானே நமக்கு வந்து இப்போ நான் எங்கள் ஊர்லேருந்து இருந்து வரும்பொழுது மெட்ராஸுக்கு வரும்பொழுது எனக்கு தஞ்சை தமிழை தவிர வேறு எதுவுமே தெரியாது அதுக்கப்புறம் தான் சென்னைக்கு வந்து சென்னை தமிழ் கற்றுக்கிட்டேன் நான் தெலுங்கு கற்றுக்கிட்டேன் மலையாளம் கற்றுக்கிட்டேன் அந்த மாதிரி இப்போ யாழ்ப்பாணத்தினுடைய மொழியை கற்றுக்குறேன் இன்னொரு ரெண்டு மூணு படத்துக்கு நான் நடிக்கிறதுக்கு வந்தாக்க யாழ்ப்பாணத்து மொழியே உங்களை விட சிறப்பாக பேசுவதற்கும் முயற்சிக்கிறேன் உள்ள கலைஞர்களுக்கு என்ன சொல்ற தென்னிந்தியா நோக்கி தென்னிந்திய திரையுலகத்துக்கு வந்து இங்க உள்ள கலைஞர்கள் வந்து ஒரு பெரும் கனவா நினைக்கிறாங்க அதுல வந்து சில பேர் வந்து இப்ப வந்து தென் வந்து வந்திருக்கின்றார்கள் இப்போ இங்க உள்ள இந்த கலைஞர்களுக்கான வாய்ப்புகள் இல்ல இங்க உள்ள கலைஞர்களுக்கு நீங்க என்ன சொல்றாரு இல்லை இல்லைக்க அதாவது கலைஞர்கள் யாராக இருந்தாலும் சரி நான் என்ன சொல்கிறேன்னாக்கா ஒரே ஒரு அறிவுரை தான் நான் சொல்கிறது செட்டுக்குள்ளே வரும்போது செல்ல அப்பண்டுங்கன்ற ஏன்னாக்கா நம்ம கஷ்டப்பட்டு நடிச்சுக்கிட்டு இருப்போம் அந்த நேரத்துக்கு தான் எவனாவது ஒருத்தன் ஃபோன் அடித்து ஏழரை கூட்டுவான் ஒன்றும் இல்லை ஒரு செ ஒரு செட்டு போய் நான் நடிச்சுக்கிட்டு இருக்கேன் மிஸ்டு கால் வந்தது ஃபோன் உடனே எடுத்தான் ஒருத்தன் நான் என்னமோ தெரியலையே இவன் பண்ணலையே என்ன என்னடா திடீர்னு ஃபோன் பண்ணியிருக்கேன் மாமா ஒன்றும் இல்லை மாமா செல்லில் சார்ஜில் ஒரு நூறுரூவாய்க்கு சார்ஜ் போட்டு விடுவோம் சரின்ட்டு போட்டு விட்டேன் ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து மறுபடியும் மிஸ்டு கால் என்ன மறுபடி பண்றான் அப்படின்ட்டு அடிச்சு என்னடா என்னடா மறுபடி பண்ணுறேன் அப்படின்னு மாமா நீ போட்ட காசு மாமா காசு கேட்குறதுக்கும் மிஸ்ஸு கால் கொடுக்குறான் காசு போட்டாச்சு அது வந்துருச்சுங்கிறதுக்கும் மிஸ்ஸு கால் கொடுக்க அப்போ அவனுக்கு எதுக்கு சார்ஜ் போடணும் வெறும் மிஸ்டு காலுக்கு அவன் வந்து மினிமமாக ஏதாவது ஒன்று வச்சுக்கிட்டு போகலாம் இல்லையா அந்த மாதிரி வந்து நமக்கு எங்கேயாவது ஒரு கான்சென்ட்ரேஷன் போகும் நம்ம வந்து கஷ்டப்பட்டு ஒரு உணர்ச்சி பூர்வமாக நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது யாரோட செல்லாவது அடிக்கும் அவர்லோ இல்லை இல்லை டேக் போயிட்ருக்கு இரு இரு நான் கூப்பிட்றேன் அப்படின்னாக்க அங்கே போகும் நம்ம கான்சன்ட்ரேஷன் அந்த ஒரு மெல்லிய உணர்வு கூட மிஸ் ஆகக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க நான் வந்து என்னுடைய தொழிலில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் இதற்கு காரணம் என்னை விட மூத்தவர்களை பெரியவர்களை பார்த்து நான் அவர்கள் மாதிரி இருக்கணும் அப்படின்னு தான் எங்களுடைய விருப்பமன்றத்தை நீங்கள் எவ்வளவோ பேருக்கு பண்ணி காமிச்சு அது சொல்ல இப்போ அழகு விடுவீங்க என்ன என் பொண்டாட்டி தெய்வ சார் என் வாழ்க்கையில் எனக்கு இருந்த ஒரே ஆறு அவதான் என்கிட்ட ஆயிரம் குறைகள் இருந்தாலும் அதை எல்லாம் பொருட்படுத்தாங்க முப்பது வருஷம் என் கூட குடும்பம் நடத்தி சாமி சார் எங்கிட்ட அது வேணும் இது வேணும் கேட்டதே இல்லை நான் கொண்டு வர கொஞ்சம் சம்பள பணத்தில் குடும்பத்தில் எடுத்துருவா விரிந்த வரைக்கும் நான் இதை பத்தி பெருசா கவலைப்பட்டதில்லை சார் ராஜா மாதிரி கெத்தா வாழ்ந்தேன் அவ கெடுத்த செஞ்சப்படுறேன் அப்படின்னு பேசுங்க தேங்க் ரொம்ப நன்றி இந்த நிகழ்ச்சிக்கு எங்களை அழைத்ததற்கு இந்த ஊடகத்தின் மூலமாக இல்லையா அதுக்கு ஒரு நன்றி மறுபடியும் மறுபடியும் சொல்லலாம் ஒன்றும் தப்பு இல்லை ம் தாசங்க காலம் இந்த மண்ணில போர் நடந்து பணிகளோட மீட்டர் ரெண்டாயிரத்து போர் நடக்கிற கால போதியில் சென்னையில் வந்து ஒரு கிரம் இந்த மக்கள்கிட்ட வழியில உள்ள ஒரு

சாரி அவங்க வந்து அந்த மாதிரி ஒரு கதையை உருவாக்கிட்டு என்னை கூப்பிட்டாங்கன்னா நிச்சயமாக நான் நடிப்பேன் இப்போது இவங்க யாழ்ப்பாணத்துலேருந்து பேசுகிறோன்னா சொல்லுங்கள் தம்பி இந்த மாதிரி எங்களுக்காக நான் வர்றேன் கதையை கேட்கல தேவையில்லை நல்ல கேரக்டர் தான் நீங்கள் கூப்பிட்றீங்க வர நம்ம முதல்ல சொன்ன மாதிரி தான் அந்த மாதிரி வந்து எனக்கு எப்போவுமே வந்து எல்லோர் மேலேயும் ஒரு நல்ல அபிப்பிராயம் உண்டு அது இலங்கை தமிழர்கள் மற்றவர்கள் வேறு மலையாள தேசத்தைச் சேர்ந்தவர்கள் தெலுங்கை சேர்ந்தவர்கள் அப்படிங்குற நல்ல மனிதர்கள் நல்ல ஒரு பழக்க வழக்கம் நல்ல ஒரு வேடம் அப்படின்னு இருந்ததுனாக்க நம்ம போதெல்லாம் பண்ணலாம் ஒன்று ரெண்டாவது புதிதாக வருகிறார்கள் அப்படிங்கிறம்போது அவங்களுக்கு வந்து நம்ம ஒரு கூட இருந்து நம்முடைய ஒரு உழைப்பை அதில் காட்டுவதுங்கிறது எனக்கு ஒரு மற்றற்ற மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விஷயம் ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி எல்லோரும் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ வேண்டும் என்று எல்லாம் இறைவனை வேண்டிக்கொள்கிறேன்